ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கீரை வர டக்கண்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கீரை வர கீரை வந்து வெட்டாமல் எப்படி கீரை வர செய்ய போகிறேன்னு பாருங்கோ. இந்த மாதிரி கீரை வேணுன்னா நாங்கள் வெட்டாமலே டக்கண்டு ஈஸியாக செய்யலாம். அதுதான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் பாருங்கோ. இதை நான் முதல் க்ளீன் பண்ணணும். சாரி, க்ளீன் பண்ண தேவையில்லை, இதெல்லாம் க்ளீன் பண்ணின கீரை தான். இது வந்து கழுவி போட்டு எடுத்தால் சரி. கழுவி போட்டு வேற விடணும் தண்ணியை. ஏண்டா வரதானே செய்ய போகிறோம். கீரை கறி ஏண்டா வேற விட தேவையில்லை. இது நாங்கள் வர செய்ய போகிறோம். இது வந்து அஞ்சு நிமிஷத்தில் எங்களுக்கு ஈஸி, வெட்டவும் தேவையில்லை, டக்குண்டு செய்தலாம் செய்யலாம். நான் ரெண்டு பேக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன். வர செய்ய கொஞ்சமாக தானே வரும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த கீரை எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்ற ஒரு செத்த மிளகாய், மற்ற உப்பு, தேங்காய்ப்பூ. இது வந்து நான் பேக்கெட் பூ தான், காஞ்ச தேங்காய்ப்பூ கடை வழியாக விற்கிது. ப்ரெஸ் பூ இருந்தால் ப்ரெஸ் பூ நீங்கள் போடலாம். மற்றது தாளிக்கிற ஐட்டங்கள். மற்றது செய்முறையில் பார்க்கலாம். இதை நான் கழுவி த வேற வைக்கணும். ரெண்டு தண்ணியில் நான் கழுவி வேற விட போகிறேன். இப்போ ரெண்டாவது பாக்ஸையும் கழுவுவோம். இந்த மாதிரி கண்ணுள்ள இதுக்குள்ளே போட்டிங்களா நல்லா தண்ணி வடிஞ்சு வந்துடும். இதுக்குள்ளே மற்றதை நான் போட போகிறேன். இப்படி அந்த தண்டு இல்லாமல் இருக்கிற கீரை வாங்கினால் வெட்டாமல் நாங்கள் டக்குண்டு ஈஸியாக செய்யலாம். எங்களுக்கு வேலையும் ஈஸி. டக்குண்டு அவசரத்துக்கு டக்குண்டு செய்யலாம். எங்கேயும் வேலை போகணுமெண்டா அப்படி இப்படின்டா டக்குண்டு அவசரமாக அவசரமாக சமைக்க சமைக்கக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்தால் இந்த மாதிரி டக்குண்டு கீரை. இதுக்குள்ளே வந்து தண்ணி வேற விட்டுருக்கிறேன். நல்லா தண்ணி இறங்கி வர ஒன்றுக்குள்ளே வடிஞ்சு வரட்டும். மற்ற இதுக்குள்ளே இதுவும் சைடில் கண் இருக்குது, இப்படியே வடிய விட்டுருக்கிறேன். அப்படியே தண்ணி வடிஞ்சு வரட்டும். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை விடுவோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ சூடாயிட்டுது. கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு கடுகு வெடிக்கட்டும். அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம்.
கொஞ்சம் பெருஞ்சீரகம். அடுத்தது வெங்காயத்தை போடுவோம். இப்போ செத்தல் மிளகாய் நுள்ளி போடுறேன். இப்போ வதங்கி வரட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது வெங்காயம். இப்போ பொன்னிறமாக வந்துட்டுது. நாங்கள் கீரையை போடுவோம். அப்படியே போட வேண்டியான். இப்படி கீரை தண்டு இல்லாத கீரையாக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வேண்டி வச்சா அவ்வளோ நல்ல டக்குண்டு ஈஸியாக சமைச்சிடலாம். இப்போ மூ இப்போ மூடி விட்டாச்சு. ஆனால் உப்பு போடக்கூடாது. உப்பு போடுறதுக்கு அளவு தெரியாது, போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு அளவு தெரியாது தானே. அப்போ கொஞ்சம் கீரை அவியக்க கொஞ்சமாக வந்துடும். அதுக்கு பிறகு உப்பு பார்த்து போடலாம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்துட்டு இப்போ பாருங்கோ, இதை பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் உப்பு போடுவோம். இப்போ சட்டி ஃபுல்லாக நின்றது. இப்போ கீழே இறங்கி வந்துட்டுது கீரை. இப்போ நாங்கள் உப்பு போடுவோம். பாருங்க, நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். பாருங்க, தண்ணி நல்லா பெருகி வந்துட்டுது. அது வந்து தண்ணி பெருகும். தண்ணி வந்து வத்தோணும். வத்தி வந்தால் நாங்கள் தேங்காய் பூ போடலாம். நான் வந்து இப்போ உடன்லேயே வேற வச்சுட்டு தான் இது செய்கிறேன். நேரத்துக்கு வேற வச்சுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வராது. வேலைக்கே செய்து வைக்கணும். நான் இப்போ உடலையே கழுவி உடலையே வேற வச்சுட்டு செய்கிறதால பெருசாக தண்ணி இறங்காது தானே. இப்போ கீரையில் இருந்திருக்கும். அப்போ அது அடுப்பில் வச்சோல்ல அது நல்லா பெருகி வந்துட்டுது தண்ணி. அப்போ நாங்கள் தண்ணி வற்றும் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நாங்கள் இப்படி மசிச்சு விடலாம். இதை போட்ட உப்பு காணாது. அப்போ தான் நான் திருப்பி கொஞ்சம் போடுறேன். உப்பு வந்து கூட போடக்கூடாது, முதலே பார்த்து அளவாக தான் போடணும். பிறகு காணாட்டி நாங்கள் போடலாம்.
தண்ணி கீரை வந்து அவிஞ்சிட்டு தண்ணி வற்றணும். நான் வந்து மறந்துட்டேன், நடி வேலைக்கு எடுத்து கழுவி வேற வச்சுருந்துருக்கலாம். கடைசியாக தான் கீரை வாங்கி வச்சுக்கிறேன்றது ஞாபகம் வந்துச்சு. அப்போ டக்குண்டு சரி வீடியோவையும் செய்வோம்ன்ட்டு செய்கிறேன். நீங்கள் வந்து முதலே வேறு வைங்க, அப்போ எங்களுக்கு தண்ணி வந்து டக்குண்டு வற்றிடும். நாங்கள் தேங்காய் பூ போட்டு வர செய்யலாம் டக்குண்டு. இந்த மாதிரி மசிச்சு விடணும். அப்போ தான் எங்களுக்கு கீரை நல்லா குட்டி குட்டியாக வரும். நாங்கள் வெட்டாமல் செய்த கீரை தானே. வேறங்க எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நாங்கள் தேங்காய் பூவாக போடுவோம். இது பக்கெட் பூ. நீங்கள் விரும்பினால் இந்த ஃப்ரெஷ் பூ இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி பக்கெட் பூ வேண்டி வச்சிங்கண்டா இந்த மாதிரி எங்களுக்கு ஆத்திரம் அவசரத்துக்கு நாங்கள் இந்த பக்கெட் பூவை பாவிக்கலாம். ஆனால் இது எனக்கு ஒரு அக்கா தான் சொன்னவா, இது பாவிக்கலாம், இது நல்ல இதுவும் நல்லா இருக்கும் வர செய்ய, நீங்கள் அது வேண்டி பாவிக்கலாம்னு சொல்லி நான் இப்போ வாங்கி வச்சுக்கிறேன். என்னோட ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ இருக்கிற நேரம் அது பாவிப்பேன். அது இல்லைன்னு சொல் இல்லாத நேரங்களில் இந்த மாதிரி பக்கெட் பூ பாவிக்கிறேன் நான். ஆனால் நல்லா தான் இருக்கும் வர செய்ய, நல்லா தான் இருக்கிறது. உங்களுக்கு இப்போ கீரை வர ரெடி ஆகிட்டது. இப்போ கீரை வெட்டாமல் இந்த மாதிரி தண்டு இல்லாத இலக்கீரை வாங்கினால் நாங்கள் டக்குண்டு ஈஸியாக செய்யலாம். வெட்டி கீட்டி மினக்கெட தேவையில்லை. இலகுவான முறையில் டக்குண்டு சுவை மிக்க ஒரு கீரை வர. கிச்சனுக்கு கண்ணீரம் மினக்கெட தேவையில்லை. டக்குன்னு செஞ்சுட்டு கிச்சனை விட்டு வெளியேறலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வரதான் இது. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். பாருங்கோ, சுவை சுவை மிக்க கீரை வர அஞ்சு நிமிஷத்தில் கீரை வெட்டாமல் எப்படி செய்கிறதுண்டான் இன்றைக்கு இந்த பதிவில் காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய கீரை வர மிகவும் சுவையான கீரை இது. சுவையாக இருக்கும் கீரை வர வந்து சுவையாக இருக்கும். நாங்கள் கறி வச்சு சாப்பிட்றது தானே, இது வந்து வரையாக செய்து சாப்பிட்றது அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.